வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 10ஆம் வகுப்பு தமிழ் செய்யுள் பகுதியில் உள்ள பிரித்தெழுதல் வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். நாட்டுப்பற்று நாடு கூட்டல் பற்று. நாட்டுப்பற்று வந்து நாடு கூட்டல் பற்று. நாடோறும் நாள் கூட்டல் தோறும். நாடோறும் வந்து நாள் கூட்டல் தோறும். நாற்கரணம் நான்கு கூட்டல் கரணம். நாற்கரணம் வந்து நான்கு கூட்டல் கரணம். நாள் முழுதும் நாள் கூட்டல் முழுதும். நாள் முழுதும் வந்து நாள் கூட்டல் முழுதும். நின்றுடற்றும் நின்று கூட்டல் உடற்றும். நின்றுடற்றும் எப்படி பிரிக்கணும்னா நின்று கூட்டல் உடற்றும். நீடாலயம் நீடு கூட்டல் ஆலயம். நீடாலயம் வந்து நீடு கூட்டல் ஆலயம். நீரதன் நீர் கூட்டல் அதன். நீரதன் வந்து நீர் கூட்டல் அதன். அடுத்து நெடுங்கடல் நெடுமை கூட்டல் கடல். நெடுங்கடல் வந்து நெடுமை கூட்டல் கடல். பண்பிலான் பண்பு கூட்டல் இலான். பண்பிலான் வந்து பண்பு கூட்டல் இலான். பல்லுயிர்க்கும் பல கூட்டல் உயிர்க்கும். பல்லுயிர்க்கும் வந்து பல கூட்டல் உயிர்க்கும். பரிந்தோம்பி பரிந்து கூட்டல் ஓம்பி. 12 10 கூட்டல் 2. 12 வந்து 10 கூட்டல் 2. பக்ரீது பல் கூட்டல் தீது. பக்ரீது வந்து பல் கூட்டல் தீது. அடுத்து பாசிலை பசுமை கூட்டல் இலை. பாசிலை வந்து பசுமை கூட்டல் இலை. பாவிசை வந்து பா கூட்டல் இசை. பாவிசை எப்படி பிரிக்கணும்னா பா கூட்டல் இசை. அடுத்து புக்கான் புகு கூட்டல் ஆண். புக்கான் வந்து புகு கூட்டல் ஆண். புகந்தீங்கு புகந்து கூட்டல் ஈங்கு. புகந்தீங்கு வந்து புகந்து கூட்டல் ஈங்கு. புத்தேல் உலகு புத்தேன் கூட்டல் உலகு. புத்தேல் உலகு வந்து புத்தேன் கூட்டல் உலகு. அடுத்து புல்லரு புல் கூட்டல் அரு. புல்லரு வந்து புல் கூட்டல் அரு. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுங்கிற கிளிக் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நாளையும் சந்திக்கலாம். நன்றி.